வணக்கம். ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னக்காரர்களுக்கு நவகிரகங்களின் பார்வையிலிருந்து தப்பிக்க முடியாது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இது நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை விரிவாகவும் தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் ஆராய்ந்து பார்க்கலாம். ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் முழுமையான சுப கிரகமும் தோஷம் அற்றவருமாக இருக்கக்கூடிய குருபகவான் வருகின்ற ஏப்ரல் மாதம் முதல் ஜென்மம் ராசியில் ஜென்மகுருவாக அமருகிறார். குரு ராசிக்கு சகாயமானவராக இல்லை என்றாலும் இப்போது விரயஸ்தானத்தில் உங்களுக்கு நல்லபல சுப செலவுகளை கொடுக்கக்கூடிய யோகமான நிலையில் இருக்கிறார். ராமர் வனவாசம் சென்றது இந்த ஜென்மராசியில் குருபகவான் அமர்ந்தபோதுதான். தெய்வங்களுக்கே அப்பேற்பட்ட சிரமங்கள் ஏற்படும்போது ரிஷபம் ராசிக்காரர்கள் சற்று கூடுதல் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் குருபகவான் தோஷம் அற்றவரும் நன்மைகள் நிறைந்த ஒரு கிரகமாக இருக்கிறார். எனவே அவரால் பெருமளவிலான துன்பங்கள் எதுவும் ஏற்படாது. மற்ற கிரக நிலைகள் இந்த தருணத்தில் வலுவிழந்து இருந்தால் மட்டும்தான் அதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. மற்ற கிரகங்களின் அமைப்புகளை பார்க்கின்றபோது சனி ஆட்சிபலம் பெற்று உங்களுடைய ராசிக்கு பத்தில் சஞ்சரிக்கிறார். பத்தாமிடத்தில் சனிபகவான் இருப்பதால் வேலை மற்றும் தொழில் ரீதியாக மிகச்சிறந்த நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சனிபகவான் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இல்லை. அதேபோன்று ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் ராகு வலுவாக லாபஸ்தானத்தில் இந்த வருடம் முழுவதும் சஞ்சரிக்கப் போகிறார். கேது பகவான் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குருபகவான் ஜென்மராசிக்கு வருகிறார் என்று வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பல விஷயங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக கிரகநிலைகளின் அமைப்புகள் மிக துல்லியமாக தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. நாம் எப்போதும் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து தப்பிக்க முடியாது. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் நவகிரகங்களின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கின்றபோது இந்த வருடத்தில் gurupeyarchi புதன் சூரியன் சுக்கிரன் மற்றும் சந்திரன் பெயர்ச்சி போன்ற கிரக நிலைகளில் மாறுதல்கள் ஏற்படுகின்றன. அதேபோன்று சனியும் வக்கிரகதியில் இந்த வருடத்தில் திரும்புகிறார். ராகுகேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாற்றமும் இல்லாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் சில நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து நாம் பதுங்க முடியாதவையாகவும் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்று பார்க்கும்போது உதாரணத்திற்கு ஒரு நபர் தவறு செய்யும்போது அல்லது கீழே கிடக்கக்கூடிய பணத்தையோ தங்கத்தையோ பொருளையோ எடுக்கும்போது மற்றவர்கள் பார்த்துவிட்டால் மனம் கஷ்டப்பட்டு அவமானத்துடன் கவலைப்படுவார்கள். பார்த்தவர்கள் கிட்டே வந்து ஏதேனும் கேட்டால் மேலும் மேலும் ஆத்திரப்பட்டு கோபமும் துன்பமும் துக்கமும் தொண்டையை அடைத்துக் கொண்டு வரும். ஆனால் பார்த்தவர்கள் பார்க்காதது போல் இருந்தால் யாரும் பார்க்கவில்லை என்ற மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் கிடைக்கும். அந்த நபரின் பார்வையில் நம்மை யாரும் பார்க்கவில்லை என்றுதான் தோன்றும். அதனால் மகிழ்ச்சியாக இருப்பார். அதேபோன்றுதான் நம்முடைய வாழ்விலும் பல நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையில் இருந்து நாம் தப்பிக்க முடியாமல் சில நேரங்களில் துன்பமும் சில நேரங்களில் அதீத இன்பமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது.
அவ்வாறான வாய்ப்பில் துன்பம் வரும்போது நவகிரகங்களின் பார்வை என் மீது மிக கொடூரமாக இருக்கிறது என்று எண்ணினால் துன்பம் மேலும் மேலும் அதிகரிக்கும், குறையாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களை மற்ற மேல் அதிகாரிகள் பார்த்து கொண்டேதான் இருப்பார்கள். ஏனென்றால் ஏதாவது தவறு நடக்கிறதா என்று பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை அந்த நபர்கள் உணர்ந்தால் அவர்கள் நிச்சயமாக அந்த காரியத்தை சரிவர செய்ய முடியாது. நாம் என்ன செய்தாலும் சரியாகத்தான் செய்வோம் என்று உணர்ந்து பணியை செய்தால் செய்கின்ற பணியில் சரியான முறையில் வெற்றி கிடைக்கும், தவறு என்பதே ஏற்படாது. அதேபோன்று இந்த தருணத்தில் நவகிரகங்களின் பார்வையும் நம் மீது கிடைக்கக்கூடிய இந்த தருணங்களை தவிர்க்க முடியாது. எனவே இது நடக்க வேண்டும் என்ற நிகழ்வு இருந்தால் அது நிச்சயமாக நடக்கும். அதே சமயத்தில் கிரக நிலைகளும் நாம் கஷ்டத்தில் விழும்போது நம்மளை தூக்குவதற்கான முயற்சிகளில் நிச்சயமாக ஈடுபடும். ஏனென்றால் ஒரு குழந்தை வழுக்கி விழும்போது நாம் மிக அருகாமையில் இருந்தால் அந்த குழந்தை விழப்போவதை நாம் உணர்ந்து அந்த குழந்தை விழுவதற்கு முன்பாகவே பிடித்துவிடலாம். ஆனால் சற்று தூரமாக இருந்தோம் என்றால் அதை பார்க்கத்தான் முடியுமே தவிர அந்த நிகழ்வை தடுக்க முடியாது. அதேபோன்றுதான் நமக்கு நன்மை தரக்கூடிய வலுவான அமைப்பில் கிரகநிலைகள் இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். இந்த கஷ்டங்களிலிருந்து நம்மை தூக்கிவிட முடியாத ஒரு தொலைவில் இருக்கும்போது ஒரு அமைப்பில் இருக்கும்போதுதான் சில நேரங்களில் அதிகமான துன்பத்தை ஆட்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இருந்தாலும் நாம் செய்யும் வேலை என்னவென்று நவகிரகங்களும் நம்மை பார்த்து கொண்டிருந்தாலும் எதையும் திட்டமிட்டு தீர்க்கமாக செய்யப்போகிறேன் என்ற திண்ணமான முடிவு எடுத்தால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக வாழ்வில் கிடைக்கும். ஏனென்றால் இந்த வருடத்தில் ஏப்ரல் மாதத்திலிருந்து gurupeyarchi நடைபெறுகிறது. ஏப்ரல் மாதத்திலிருந்து குருபகவான் மேஷம் ராசியிலிருந்து விலகி தனது பகை வீடான ரிஷபம் ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். குருபகவானுக்கு ரிஷபம் ராசியின் அதிபதியான சுக்கிரன் வீடு பகை வீடாக பார்க்கப்படுகிறது. குருபகவானுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் குரு நுழைகிறார். இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையிலும் அவரது சஞ்சார அமைப்புகளும் சில நேரங்களில் அதீத நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் குரு நீச்சம் பெறும்போதுதான் வலு இழக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். ஆனால் அவர் பகை வீட்டில் சஞ்சரித்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மைகளை குருபகவான் அள்ளித்தருவார். மேலும் குருபகவானின் சுப பார்வை அதீதமாக மகரம் விருச்சிகம் கன்னி ஆகிய ராசிகளில் மிக அதிகமாக கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பதற்கு இணங்க இது மிகப்பெரிய அளவில் பல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் நவகிரகங்களில் மிக அதிகமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நடுநிலை கிரகமாக செயல்படக்கூடிய சனிபகவான் இந்த வருடம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக கும்பம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சனிபகவான் வக்கிரகதியில் ஜூன் மாதத்தில் திரும்புகிறார். நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை அவர் வக்கிரகதியில் சஞ்சரிக்கப் போகிறார். சனியினுடைய சஞ்சார அமைப்பை பொறுத்தவரைக்கும் அவர் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிப்பது ஒரு விதத்தில் அதிர்ஷ்டமும் நன்மையும் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது.
எனவே சனியின் நிலையை வைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் ராகு அவரது சமகிரகமான குருவின் ஆட்சி வீட்டிலும் கேது அவரது சமகிரகமான புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் சஞ்சரிக்கின்றன. ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிக வலிமை வாய்ந்த சமகிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் ராகுகேதுவால் நிறைந்த மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு அமையப்போகிறது. செவ்வாய் பகவானை பொறுத்தவரைக்கும் தனுசு மகரம் கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் மற்றும் கடகம் ஆகிய ராசிகளில் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த வருடத்தில் செவ்வாயின் அமைப்பு அபரிவிதமான மங்களகரமான நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகளை விளக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக நிலைகள் ஒன்றிலிருந்து பன்னிரண்டாம் இடம் வரை மாறி மாறி அனைத்து ராசியிலும் சஞ்சரிக்கப் போவதால் சில நேரங்களில் அபரிவிதமான நன்மைகளையும் சில நேரங்களில் அதீத சிக்கல்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. எனவே அதீத கவனமும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பன்மடங்கு நன்மைகள் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு நிச்சயமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படியாக கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலை ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைகிறது என்று பார்க்கின்றபோது குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். அன்பும் அந்நியோன்யமும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள் விலகும். பணவரவு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை தொழில்ஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சனிபகவான் உறுதிப்படுத்துகிறார். இந்த வருடத்தின் முற்பகுதியில் விரயஸ்தானத்திலிருக்கக்கூடிய குருபகவானால் சுப விரயங்களை அதிகமாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. புதிய சொத்துக்கள் முதலீடுகள் போன்றவற்றை மேற்கொள்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக வருடத்தின் முற்பகுதியில் குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். முன்கோபத்தை தவிர்த்து எந்தவிதமான செயலாக இருந்தாலும் தெளிவான சிந்தனையுடன் அணுகுவதால் மிகச்சிறந்த நன்மையை அள்ளித்தரக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் மேற்கொண்ட எந்த ஒரு பணியையும் நேர்த்தியாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான நேரமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்திற்காக நேரத்தை செலவு செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட்ட ஒரு நிலையை நிச்சயமாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு உங்களுக்கு தவிர்க்கிறது. ஏனென்றால் உங்களுக்கு ஆனந்த சுற்றுலாக்கள் ஆன்மீக சுற்றுலாக்கள் போன்றவைகளை மேற்கொள்வதற்கான இனிமை நிறைந்த ஒரு ஆண்டாக நிச்சயமாக மாறும். வேலையில் உங்களுடைய விசுவாசம் உங்களுடைய தொழில் வேலை ரீதியாக இருந்தால் மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக பார்க்கப்படுகிறது. மற்றவர்களால் உங்களுடைய வேலை ரீதியாக உத்தியோகம் ரீதியாக சந்தித்து வரக்கூடிய இடர்பாடுகளைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு எதிராக திட்டமிட்டாலும் பல்வேறு விதமான சூழ்ச்சிகளை செய்தாலும் நீங்கள் நேர்வழியில் சென்றால் நிச்சயமாக நவகிரகங்களின் பார்வையால் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான ஆண்டாக இந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.
வருமானத்தை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வகையில் ஜீவனஸ்தானத்தில் சனிபகவான் ஆட்சிபலம் பெற்றிருக்கிறார். ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ராசிக்கு மிகவும் நட்பு கிரகமாக இருக்கிறார். ராஜயோகாதிபதியாகவும் சனிபகவான் செயல்படுகிறார். எனவே நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிக அபரிவிதமாக கிடைக்கும். அதுமட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் நேர்மையாகவும் சரியான முறையில் திட்டங்களை செயல்படுத்தி ஸ்மார்ட் ஆக செயல்படுவதற்கான வாய்ப்பு இந்த வருடத்தில் நிறைந்து கிடைக்கிறது. கடினமாக உழைப்பதை விட அனைத்து விதமான திட்டங்களையும் ஸ்மார்ட் ஆக செய்து முடிப்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கப் போகிறது. கலைத்துறை ரீதியாக இருந்த தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்ற அனைத்தும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக மாறுகிறது. பொதுவாழ்வு அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகிறது. வெற்றி வாய்ப்பு மிகவும் பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டாக பார்க்கப்படுகிறது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என செயல்படக்கூடிய உங்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். விவசாயத்துறை சார்ந்த பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு செய்வதால் அனைத்திலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். மாணவ மாணவிகளைப் பொறுத்தவரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளைப் பொறுத்தவரைக்கும் பல்வேறு வகையான பிரச்சனைகள் சிரமங்கள் விலகி நிம்மதியான தூக்கத்தை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. நிம்மதியான தூக்கம் எப்போது வரும் என்று பார்க்கின்றபோது சிரமம் தொல்லை இல்லை என்றால் தான் தூங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதன்படி இந்த வருடத்தில் நிம்மதியான தூக்கம் நிச்சயமாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து நவகிரக சந்நிதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அனைத்து விதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.